இப்ப ஆதம் ஆதமலைசலா வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னால தான் பூமிக்கு வந்தாங்க அல்லாஹ் தலா பூமிக்கு அனுப்பி வச்சான் குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னால் கொஞ்சம் நாளைக்கு பின்னால தான் சொர்க்கத்துல இருந்து அதுக்கு பிறகு ரொம்ப காலத்துக்கு பின்னால் தான் பூமிக்கு வந்தாங்க அந்த செய் அபுல் மவாயபுங்கன்னு சொல்றாங்க ஆதமலைசலாத்துக்கு வந்து பூமிக்கு வந்த பிறகுன்னா தெரியும் தங்களுடைய சந்ததியில தங்களுடைய வழித்தோன்றல்கள்ல இப்படி ஒரு நபி வரப்போறார் ஒரு உயர்தரமான நபி முகம்மது என்ற பெயருடைய ஒரு நபி வரப்போறார் அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்கு வந்த பின்னாலதான் யாருக்கு தெரியும் ஆதம் அலேஸ்வலாத்துக்கு தெரியும் சொர்க்கத்துல இருக்கும் பொழுதே ஆதம் அலேஸ்வலாத்துக்கு தெரிஞ்சிருந்தா இவர் அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாருடைய மதிப்பை அவர் உயர்த்தி காட்டுறதுக்கான சொல்லுங்க அப்ப ஆதம் அலிசலாம் அவர்கள் சாப்பிட்டது அவர் தனக்குத்தானே அந்த அநியாயம் செய்து கொண்டது இருக்கின்றது அது ஒரு வகையில ஒரு வகையில இல்ல பல்வேறு வகைகளில அது மனித இனத்திற்கு லாபகரமானதான் மனித இனத்துல ஏன்னா சொர்க்கத்திலேயே அந்த பழத்தை சாப்பிடாம சொர்க்கத்திலேயே அவர்கள் இருந்திருந்தால் இந்த மாதிரி இந்த உறவு முறை ஏற்பட்டு குழந்தை குட்டிகளை பெற்றெடுப்பது என்பது நிகழ்ந்திருக்காது அங்க அங்க குழந்தைகள்லாம் பெற்றெடுத்துக்கிட்டு அங்க சீராட்டிக்கிட்டு பாலாட்டி பால் ஊட்டிக்கிட்டு அப்படிலாம் இருக்கிறதெல்லாம் சொர்க்கத்துல கிடையாது என்ன அங்க இருக்கக்கூடிய அமைப்புகளே வேற பின்னால ஐயாமத்த பின்னால தீர்ப்பளிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போனாங்க கூட நிறைய அவர்களுக்கு கணவன் அங்கேயும் இருப்பாங்க திருமணங்கள்லாம் நடக்கும் நடக்கும் ரொம்ப என்ன சொல்லப்படுகின்றது எல்லாமே இருக்கும் குழந்தை வேண்டும் என்று ஒரு விரும்பினால் ஒரு சொர்க்கவாசி விரும்பினால் உடனடியாக அல்லாஹத்தாலா குழந்தை குழந்தையுடைய பாக்கியத்தை அந்த மனைவிக்கு இந்த கடவுடைய மனைவிகளுக்கு அல்லாஹத்தல்லா கொடுப்பான் பெற்றெடுப்பார்கள் குழந்தையை பெற்றெடுத்த உடனே அந்த பெற்றெடுக்கக்கூடிய அந்த பெண்மணிக்கு குழந்தை பெறுவது அந்த தேர்கால வலியோ அல்லது தேர் காலத்தினுடைய நஜீசுகளோ எதுவுமே இருக்காது அங்க ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியது இல்ல சிசேரியன் பண்ண வேண்டியது இல்ல மருத்துவ சீலா வேண்டியது இல்ல டாக்டர் வேண்டியது இல்ல எதுவுமே வேண்டியது இல்ல ஆட்டோமேட்டிக்கா அந்த குழந்தை பிறந்துடும் சாதாரணமாக சாதாரண ஒரு வேலை செய்யறத போலதான் ஒரு குழந்தை பெற்றெடுத்துருவா அந்த பெண் குழந்தை பெற்றெடுத்த உடனே உடனடியே முப்பத்தி ஒரு வயசுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு உள்ள குழந்தையா உடனே மாறிடும் அது கொஞ்சம் கொஞ்சமா பாலூட்டி சீராட்டி சோறு கொடுத்து வளர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது உடனடியாக பெருசாகணும் நம்ம அது சில கதைகள் எல்லாம் அப்படி போடுறாங்கல்ல பிறந்த உடனே பெருசா போயிடும் அந்த மாதிரி கதையில வர்ற மாதிரி அல்லா தர நிஜமாகவே சொர்க்கத்துடைய வாழ்க்கையில அந்த இனிமையான நிலையை அமைச்சு வச்சிருக்கோம் அதனால ஆதமயசுல ஆரம்பத்தைனாங்களா அங்க உள்ள குட்டிலாம் பெற்றெடுத்து அங்க இருக்கக்கூடிய உலகத்துல ஒரு குழந்தை எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுல எப்படி எல்லாம் நமக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரியும் அந்த பெண்ணுக்கு எவ்வளவு நஜீசா நிலைகள்லாம் ஏற்படுது குழந்தையை குளிப்பாட்டுறது இது பண்றது பழக்கிறது அது பண்றது பல்வேறு விதமான நிலை இந்த நிலைகள் பாக்கியம் என்பதெல்லாம் உண்டாகாது அப்படிங்கறது அங்கே விளக்கப்படுது மலக்குகள்கிட்ட அல்லா சொல்லும் போதே ஆதமை படைப்பதற்கு முன்னாலே அல்லா சொல்றோம் பூமியில படைக்க போற சொல்றான் அல்லாமத்துல படைக்கிறேன்னு சொல்லல அதனால பூமிக்கு அனுப்புறதுல திட்டத்துல தான் வேலை முதல்ல பூமிக்கு தான் அனுப்பணும் ஆனா என்ற நியதியை அல்லாஹத்தாலா ஏற்படுத்துகின்றனர் ஆக ஆதம் அலிஸ்லாம் அவர்கள் சாப்பிட்டது அல்லாஹாலே இராதா நாட்டப்படிக்கு சாப்பிட்டாங்க ஆனா வேண்டாம் என்று சொன்ன கட்டளை இருப்பதின் காரணமாக சாப்பிட்டதுனால அல்லாஹாலி மீன் நீங்கள் இருவரும் அநியாயக்காரர்களாக அநியாயக்காரர்களில் உள்ளவர்களாக ஆயிடுவீர்கள் என்பதாக சொல்லி எச்சரிக்கை அல்லாஹத்தினர் இந்த அநியாயக்காரர் சொல்லும்போது அப்ப ஆதம் பெரிய பாவத்தை செஞ்சிட்டாங்க அப்படிங்கிற அர்த்தம் இல்ல முன்னாள் சொல்லியிருக்க நபிமார்கள் அனைவரும் சிறிய பெரிய எல்லா பாவங்களை விட்டும் பாதுகாப்பு பெற்றவர்கள் அவர்கள் நபிமார்கள் குற்றம் செய்தார்கள் அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது நம்முடைய அப்பீதா கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல அது ஒன்று உருசா தோண்டி இருக்கக்கூடிய சில கூட்டத்தார்கள் நபிமார்களும் பாவம் தான் சகாபாக்களும் பாவங்கள் செய்யறவங்க தான் அப்படின்னு சொல்லி நபிமார்களுடைய விஷயத்துல பாவங்கள் என்பதை நமக்கு சுமத்தாட்டவே கூட இப்ப ஆதுமலை சலா வந்து வேணாம்னு சொல்றது செஞ்சாங்களே அது பாவம் தானே அப்படின்னு சொன்னா அதுக்கு தான் பின்னால் எல்லாம் சொன்னா அது ஒரு ஜல்லத்து ஒரு சருகுதல் சருதல் இப்ப அல்லா ஏன் சாப்பிட வேணாம் ஆய்வு செய்தார் ஒரு சமயம் நமக்கு நினைக்கிற மாதிரி அதாவது பாருங்க அந்த மாதிரி இதை சாப்பிட்டா இங்கேயே இருந்துருவோம் இங்கேயே இருப்பதற்காக வேண்டி இதை சாப்பிட கூடாது அல்லாஹால சொல்லி இருக்கிறான் அப்படின்னு நினைச்சு அவர் தன்னுடைய இஜித்திஹாஸ் தன்னுடைய ஆய்வுல தவறு செய்து விட்டார் அதுக்கு பேர் ஜல்லத் அப்படின்னு சொல்றது சருகுதல் அவருடைய சிந்தனையிலே கொஞ்சம் சருகுதல் ஏற்பட்டு விட்டது அந்த சருகுதல் ஏற்பட்டதற்காக விட அல்லா தாலத்தில் பாவம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார் அல்லா தால மன்னிச்சாட்டன் அல்ல அல்லா எல்லாம் சொல்லி காட்டுகின்றார் அதனால இந்த தவறு ஏற்பட்டது காரணமாக வைத்து ஆதமசலாமம் பாவம் செய்திருக்கிறார் அவளை சொல்லக்கூடாது பாவம் செய்திருக்காரும் சொல்லக்கூடாது